சேலம் மாநகராட்சி அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடம் போதை ஊசி போடும் இளைஞர்களின் கூடாரமாக மாறிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சேலம் மாநகராட்சி ஆனந்தா பாலம் பகுதியில் மாநகராட்சி அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடம் 5 அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் முடிந்த நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் ஆசாமிகள் தங்கள் கூடாரமாகவே மாற்றிக்கொண்டு விட்டனர். 5 தளங்களிலும் எங்கு பார்த்தாலும் பயன்படுத்தப்பட்ட போதை ஊசிகள், மாத்திரை, மதுபானம், கஞ்சா என குவித்து காட்சியளிக்கிறது. இந்த இடங்களில் Thanthi TV குழுவினர் நேரடியாக சென்று ஒவ்வொரு பகுதிகளாக பார்வையிட்ட போது போதை ஊசி பயன்படுத்திக் கொண்டிருந்த இளைஞர்கள் இருவர் வீடியோ எடுப்பதை பார்த்தவுடன் உடனடியாக எழுந்து ஓடும் காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அனைத்து இடங்களிலும் பயன்படுத்தப்பட்ட போதைப் பொருட்களின் சிரிஞ்ச் உள்ளிட்டவைகள் குவிந்து காட்சியளிக்கிறது. இது குறித்து கேட்டால் அவர்கள் பயங்கர ஆயுதங்களோடு வந்து தாக்குவதாக மிரட்டல் விடுப்பதாக கூறிய அப்பகுதி மக்கள் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
18 கீழே உள்ள பசங்க, 18க்கு மேலே உள்ள பசங்க எல்லாம் கஞ்சா, ஊசினால ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப போதையில் போட்டு என்ன குத்திட்டு என்ன பேசுகிறோம், ஏது பண்ணுறோம், ஃபேமிலியே மறந்து எல்லாம் மறந்து எல்லாரும் இந்த எல்லாம் ஒரு ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. உட்காந்து ஊசி ஃபுல்லாக இன்ஜெக்ஷன் தான். இன்ஜெக்ஷன் வந்து நிறையா புழங்குது. அதை
எந்த ஏரியால அப்படி இது அதிகமாகுது?
டவுன் லிமிட்டில், salem லிமிட்டில் வந்து அதிகமாக புழங்குதுண்ணா. அது கிட்ட நிறையா எனக்கு தெரிஞ்ச 100க்கு 150 இளைஞர்கள் வந்து அதில் இன்ஜெக்ஷன் வந்து ரொம்ப நிறையா பயன்படுத்துகிறாங்கண்ணா.
வீட்டுக்கே வரதில்லை. எப்படி பொண்டாட்டி பிள்ளைங்க ஞாபகமே இல்லாத போகும். காலையில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வரான். ஒவ்வொரு தாட்டி வரதே இல்லை வீட்டுக்கே. ஒரு வாரமாக ஆச்சு வீட்டுக்கு வந்து. அதனால தான் இப்போ கேஸ் கொடுத்து வந்தோம்.
சேலம் மாநகரின் மையப்பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான 5 அடுக்கு கட்டிடத்தில் இளைஞர்கள் சிலர் போதை ஊசி போட்டுக்கொண்டு மயங்கி கிடந்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் போதை மற்றும் கஞ்சா போதையில் மயங்கி கிடப்பதாகவும் வரும் ஊடக செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று கூறியுள்ளார். காவல் நிலையத்திற்கு அருகிலேயே உள்ள இடத்தில் கூட போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக கிடைப்பதாக கூறியுள்ள அவர், போதை விற்பனையின் பின்னணியிலும் யார் இருந்தாலும் அவர்களை போலீஸ் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் மீண்டும் போலீசார் அதிரடி சாராய ரைடில் ஈடுபட்டனர்.
கருணாபுரத்தில் கடந்த ஜூன் மாதம் கள்ளச்சாராயம் குடித்து 60க்கும் அதிகமானோர் உயிரிழந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் கள்ளச்சாராய விற்பனையை ஒடுக்கும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி ரஜத் சதுர்வேதி தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட போலீசார் கல்வராயன் மலையில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அருவங்காடு வண்டகப்படி கிராமத்தில் உள்ள ஒரு கொட்டகையில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக வெள்ளம் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதன் பேரில் அங்கு சோதனை நடத்திய போலீசார் கொட்டகையில் பதுக்கி வைத்திருந்த சுமார் 2800 கிலோ வெல்லம், 10 லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பேலுக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறதா என டிஐஜி நேரில் ஆய்வு செய்தார். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு சாராயம் காய்ச்சியதாக அந்த பகுதியில் 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் சேலம் சரக டிஐஜி உமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா உள்ளிட்டோர் பேலுக்குறிச்சியில் கரடு முரடான பாதையில் சுமார் 3 கிலோமீட்டர் பயணித்து ஆய்வு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.